இந்த நாட்டிலே மிகவும் பாரிய பங்காற்றுகின்ற ஒரு ஊழிய படையாக தோட்ட தொழிலாளர்கள் காணப்படுகின்றார்கள் இவர்களை இவர்களின் வாக்குகளை எடுப்பதற்காக கடந்த கால அரசு ஒவ்வொரு அரசும் வருகின்ற ஒவ்வொரு அரசும் சம்பள உயர்வை தருவோம் தருவோம் என்று தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கின்றார்கள் ஆனால் தற்பொழுது இந்த அரசு வந்திருக்கின்றது இந்த அரசு இவர்களுக்கான அந்த நியாயமான அந்த சம்பளத்தை தனியார் துறையிலே வேலை செய்கின்றவர்களுக்கான சம்பளத்தை கொடுக்க வேண்டும் அது மட்டுமல்ல அது மட்டுமல்லாமல் இந்த அரசானது ஊழியர்களுக்காக ஏற்கனவே அடிப்படை சம்பளத்தை கூட கூட்டியிருந்தது உண்மையாக வரவேற்கத்தக்க விடயம் இருந்தாலும் இன்று இந்த நாட்டிலே பொருட்கள் சேவைகளின் விலை என்பது மிக பாரதூரமாக உயர்ந்து செல்லுகின்றதாக காணப்படுகின்றது ஆனால் சம்பள உயர்வுக்கு ஏற்ப அதன் அடிப்படைக்கேற்ப பொருட்களின் விலைகள் உயர்ந்து செல்வது மிகவும் கூடுதலாக காணப்படுகின்றது சம்பள அதிகரிப்பு என்பது ஆமைவகத்திலும் பொருட்களின் விலை சேவைகளின் விலை என்பது மிகவும் பாரிய வேகத்திலும் அதிகரித்து செல்வதாக காணப்படுவதனால் அந்த இரண்டு விடயங்களையும் கவனத்தில் எடுத்து அரசு அதற்கான சம்பளத்தை கூடுதலாக ஒதுக்க வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றோம் அதே போல் விசேடமாக இந்த அரசு சில விடயங்களை பூர்வாங்க விடயங்களை கவனத்தில் எடுத்திருக்கின்றது செம்மணி புதைகுழி விட விடயம் அதிலே மனித எச்சங்கள் தமிழின படுகொலை நடந்ததற்கான விடயங்களை ஆராகின்றது இந்த தமிழின படுகொலை அந்த புதைகுழியிலே செம்மணி ப ப தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இது சிறுவர்கள் குழந்தைகள் பெரியோர்கள் என்று அனைவரும் அதிலே உள்ள உள்ளடங்கப்பட்டிருக்கின்றார்கள் இது இளைஞர்களோ அல்லது யுவதிகளோ மட்டுமல்லாமல் சின்ன குழந்தைகள் கூட அதாவது கருவிலே தமிழ் தாய் அதாவது தாயின் கருவிலே கூட தமிழர்களின் அந்த கருவை கூட அறுத்திருக்கிறார்கள் அதாவது தமிழின படுகொலை நடந்ததற்கான ஒரு அட்டாட்சியாக இது காணப்படுகின்றது இந்த ஆய்வானது ஒரு சர்வதேச நியமத்தின் அடிப்படையில் சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்புடன் சர்வதேச நீதிமன்றங்களின் ஒத்துழைப்புடன் நடைபெற வேண்டும் ஏனென்றால் கடந்த காலத்திலே வந்த அரசுகள் உள்நாட்டு பொறிமுறையின் மூலம் இந்த விடயங்களை செய்து அதனை வெளிப்படுத்துகின்ற பொழுது பொய்யான தகவல்களை அறிக்கைகளை தான் வெளிப்படுத்தியிருந்தது அதன் அடிப்படையிலே எங்களது மக்கள் அதிலே நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல செம்மணி படுகொலை மட்டுமல்லாமல் புதகுழி மட்டுமல்லாமல் தமிழின படுகொலையானது வடகிழக்கிலே கூடுதலான இடங்களிலே நடைபெற்றிருக்கின்றது விசேடமாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற வீரமுனை படுகொலை இதிலே வீரமுனை படுகொலை திராக்கண்ணி படுகொலை உடும்புங்குளை படுகொலை சென்றக்கே படுகொலை அதேபோல் சத்துருக்கொண்டாம் படுகொலை கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நடந்த படுகொலை மற்றும் அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த அதிகளவான அம்பாறை மாவட்டத்தில் சிறிலங்கா படையினருடன் முஸ்லிம் ஊர்வாவல் படையினர் ஜிகாத்தோடு சம்பந்தப்பட்டவர்களை சேர்ந்துதான் தமிழர்களின் அந்த பூர்வீகமான வாழ்ந்த செய்து அதிலே வாழ்ந்த மக்களை தமிழ் மக்களை சிறுவர்கள் பெரியோர்கள் குழந்தைகள் என்று பார்க்காமல் பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழ் இன படுகொலை நடந்ததற்கான ஒரு அத்தாட்சி இது தனிப்பட்ட ரீதியிலே தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்று நடைபெற்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இன்று கூட நீங்கள் அம்பாறை இருக்கின்ற பிரதேசத்திலே தோன்றினால் செயற்பாடாக காணப்படும் அதே போல் மனித பகுதியில் இருக்கின்றது மட்டக்களப்பு பகுதியில் இருக்கின்றது வடகிழக்கிலே எங்கு தோன்றினாலும் தமிழினம் அழிந்ததற்கான திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதற்கான அத்தாட்சியும் ஆவணங்களும் இருக்கின்றது லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் தமிழர்களின் இருப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற தமிழினமே இந்த இலங்கையிலே அடியோடு அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்ட முறையிலே இலங்கை சுதந்திரமடைந்த காலத்தில் இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழினம் கொலை செய்யப்பட்டிருக்கின்றது தமிழினம் கொலை செய்யப்பட்டதற்கான நீதி விசாரணை என்பது சர்வதேச ரீதியாக நடைபெற வேண்டும் அதற்கான நீதியையும் நியாயத்தையும் நாங்கள் இந்த நாட்டில் இல்லை நாங்கள் சர்வதேசத்திடம் வேண்டி நிற்கின்றோம் அதற்கான நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த சபையூடாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்